ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. இந்த லோகத்திலே ஞானம் சக்தி முதலானவைகளிலே பெரியவர்களாக இருக்கக்கூடியும் ருத்ரன் மற்ற தேவதைகள்லாமும் தாங்களே ஈஸ்வரன் என்று அபிமானித்திருக்கக்கூடியதை பார்த்து எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள் தாங்கள் ஜீவிக்கக்கூடியது அவனாலேயே அவனுடைய அனுகிரகத்தாலே என்ற அறிவு இருந்த பொழுதிலும் துர் அபிமானத்தாலே தாங்களே ஈஸ்வரன் என்று இப்படி நினைத்து கொண்டிருக்கின்றார்களே, இப்படிப்பட்ட அபிமானம் நமக்கும் ஏற்பட்டு விடுமோ என்ற சங்கையினாலே பயத்தாலே பயப்பட அவன் நம்மை ரட்சிக்கக்கூடியவன், எல்லா காலத்திலேயும் உடனிருந்து ரட்சிக்கக்கூடியவன். தன் முயற்சியாலே அவனை கண்ட அவர்களுக்குத்தான் அந்த பயம் இருக்க வேண்டும். நாமோ அவனுடைய அனுகிரகத்தாலே அவனை அடைந்தவர்கள், அவனை கண்டவர்கள். அப்படி இருந்த பொழுது அவனையே பற்றாக கொண்டு அவனை அடைந்தவர்கள். அதனாலே நமக்கு இந்த பயம் அவசியம் கிடையாது. அப்படி ஒரு கால் நமக்கு இதுபோலே ஒரு நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால், கழுத்திலே அப்படிப்பட்ட ஒரு கயிறை கட்டிக்கொண்டு நாம் இக்கட்டிலே இருந்தோம்னு சொன்னால் அவனே அந்த கயிற்றை அவிழ்த்து விட்டு நம்மை காப்பாற்றுவான். இதை அறிந்து கொள் என்று தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்றது போதே பொய்கை ஆழ்வார் அழகான ஒரு பாசுரத்திலே நமக்கு காட்டுகின்றார். நெஞ்சே உளன் கண்டாய். பல பாசுரங்களிலே பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை எல்லாம் பிறருக்கு உபதேசம் பண்ணி சொன்னவர் இப்பொழுது தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்றார். இந்த பாசுரத்திலே ஈஸ்வர சத்பாவத்தை தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்றது போலே சொல்றார். அப்படின்னா நம்முடைய ரக்ஷணத்திலே ஊன்றி இருக்கக்கூடிய அவனுடைய தன்மையை கொண்டாடி பேசுகின்றார் அப்படின்னு சொல்றார். சொல்லலாம். உளன் கண்டாய் அப்படின்னா நம்மை நம்மிடமே காட்டிக் கொடுத்து அழியச் செய்யாமல் ரட்சிப்பதற்கு சர்வேஸ்வரன் இருக்கின்றான். அழியச் செய்யாமல் இருக்கும்படியா இருப்பதற்கு சர்வேஸ்வரன் இருக்கான். பிறராலே நமக்கு வர தீங்கக்கூடிய தீங்கை காட்டிலும் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தீங்கு தான் அதிகமா இருக்கு. அதனால பிறரை பார்த்து அஞ்சுவது அப்படிங்கிறதை கொள்ளாமல் நமக்கு நாமே அச்சம் கொள்ள வேண்டி இருக்கு. அதனாலே நம்மிடம் நம்மை காட்டிக் கொடுக்காமல் அவனையே உபாயமாக பற்ற வேண்டி இருக்கின்றது. அதனாலே நம்மாலே நமக்கு அழிவு அப்படிங்கிறது ஏற்படாத வண்ணம் நம்மை ரட்சிக்கக்கூடியவனா இருக்கான். சரி, உளன் அவன் இருக்கான். கண்டாய் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால் ஆத்ம நாசத்தை விளைத்துக் கொள்ள முற்பட்டாலும் கூட நம்மை ரட்சித்து சத்த பெறுவதற்கு அவன் இருக்கான் அப்படிங்கிறத நினைத்துக்கொள். ஒரு முறை ஆத்ம நாசத்தை தேடிக்கொள்வதற்கு நாம் முற்பட்டாலும் கூட நம்ம ஆத்மாவை நாசப்படுத்துவதற்கு அப்போ அவன் இருக்கான் நம்மை ரட்சிப்பதற்கு அப்படின்னு இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை பித்தத்தாலே மோகித்து கழுத்திலே கயிறிட்டு கொண்டேனாகில் அறுத்து விழ விடுவிடாய் என்று அறிவுடையாருக்கு சொல்லி வைக்குமா போலே, கழுத்திலே கயிறிட்டு கொண்டாலும் கூட அதை அறுத்து நம்மை ரட்சிப்பதற்கு அவன் உளான் என்று நீர் கொள்ளோ, எண்ணம் கொள்ளோ, உளன் கண்டாய் காட் அப்படின்னு சொல்றார். அப்ப நீர் மயங்கிய பொழுதிலும் தெளிவா இருக்கக்கூடிய சிறப்பு எனக்கு உண்டா அப்படின்னு உள்ளம் கேட்கிறது போலே. அதுக்கு சொல்றார், நல்ல நெஞ்சுன்னா நீ, அதனாலே உனக்கு அந்த தெளிவு உண்டு. அவனே நமக்கு ரட்சகன் அப்படிங்கிற அர்த்தத்தை எனக்கு உபதேசித்த வல்லமை பெற்றதுதான் நீ. முந்துற்று நெஞ்சேன்னு பகவத் விஷயத்துல இவரை காட்டிலும் மிக அனுபவிப்பதிலே முந்துரப்பட்டிருக்கக்கூடியதான நெஞ்சு, அதனாலே தெளிவுடையதான நெஞ்சே உளன் கண்டாய் ரட்சிப்பதற்கு அவன் இருக்கான் என்பதை நீ உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்றார். சரி, இது எப்படி கூடும் அப்படிங்கிற ஆக்ஷேபிக்காமல் இதை நீ உணர்ந்து கொள்வாயாக. சரி, அப்ப சர்வேஸ்வரனான அவன் பிறரை ரட்சித்து சத்தை பெறுவது அப்படிங்கறதும் ஒண்ணு உண்டா? பிறரை ரட்சித்துத்தான் அவனுக்கு சத்த பெற வேண்டுமா அப்படிங்கறதும் ஒண்ணு உண்டா அப்படின்னா அவன் உத்தமன்னா பிறரை ரட்சித்துத்தான் சத்தை பெற வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. அதமாதமன் அப்படின்னா பிறரை ஹிம்சிப்பதே யாத்திரையா கொண்டிருக்கக்கூடியவன் அதமாதமன். அதமர்களிலேயே மிகவும் அதமமானவன். சுயநலத்திற்காக பிறரை ஹிம்சிக்கக்கூடியவன் அதமன். சுயநலத்தையும் விட்டு பிறரை ரட்சிக்கக்கூடியவன் மத்தியமன். பிறரை ரட்சித்தால் ஒழிய உயிர் தரித்திருக்க மாட்டாதவன் உத்தமன். அப்போ நம்மை ரட்சித்து தான் உளனாயிருக்கக்கூடிய தன்மை நாம் அனுகூலராயிருக்கும் இன்றுதானா? நம்ம ரட்சிக்க கூடியதனாலதான் அவனுக்கு உத்தமன்னு பேரா? நம்ம ரட்சித்தால் தான் அவனுக்கு சத்தைன்னு ஒண்ணு உண்டான்னா என்றுமே உளன்கண்டாய், அவனுக்கு என்றுமே உண்டு. அவன் என்றுமே உத்தமன், என்றுமே சத்தை உடையவன், அனுகூலர்களை எப்பொழுதுமே ரட்சிக்கக்கூடியவன். அசன்னேவச்ச பவத்தி அசத் பிரம்மேதி வேத சேத்துன்னு சொல்றபடிக்கு பிரம்ம ஞானம் இல்லாமையாலே நாம் இல்லாதவர்களாக இருந்தோம். எப்போ பிரம்ம ஞானம் பெற்றவர்கள் அவர்களே உளர், பிரம்மம் உளது அப்படின்னு சொல்றவர்களே உளர் என்று சொல்றது போலே அப்ப உளரா இருந்தவன்று. அப்போ பிரம்மம் இல்லை என்று சொன்ன பொழுதிலும் சரி, பிரம்மம் உண்டுன்னு சொல்லி உளராக இருந்த பொழுதிலும் சரி, வாசி இல்லாமல் எப்பொழுதும் ரட்சிக்கக்கூடியவன், ரட்சிப்பதையே உறுதி பூண்டு, ரட்சிக்க காரியத்தை உறுதி பூண்டு கொண்டிருக்கக்கூடியவன். அதனாலே உளனாகவே இருந்தான் கிடீர்.
அப்போ என்றும் உளன் கண்டாய், எப்பொழுதுமே உளன் அவன் இருக்கான், ரட்சிக்கக்கூடியவன் என்றுமே இருக்கான். இப்படிப்பட்டவன் எட்டாக்கனியா இருப்பானான்னா உள்ளத்து உளன் கண்டாய், உள்ளத்திலே இருக்கானே, நெஞ்சிலேயே அதி சுலபனாய் எழுந்தருளி இருக்கிறான் கிடாய். அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன்னுள்ளே வாழ வந்த அப்படின்னு சொல்றபடி வந்து வைகின்னு சொல்றபடியும் பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாய மணாள நம்பின்னு வடதடமும் வைகுந்தமும் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்துட்டு என்றும் இப்படியெல்லாம் பெரியாழ்வார் பாசுரங்கள் ஆழ்வார் பாசுரங்கள்லாம் சொல்றபடி எந்தனுடைய நெஞ்சமே நீள் நகர் என்று பெரும் கோயிலான நம்முடைய ஹிருதயத்திலே உகப்போடு புகுந்து நித்தியவாசம் நித்திய சத்தை பெற்றிருக்கின்றான், நித்தியவாசம் பண்ணி கொண்டிருக்கான். இப்படி அவனை உள்ளத்திலே இருத்துவதற்கு சரி நீங்கள் என்றுமே உளன்னு சொல்லிவிட்டீர், எட்டா கனியல்ல உள்ளத்திலேயே இருக்கிறான்னு சொல்லிவிட்டீர். இப்படி அவன் எப்பொழுதுமே உள்ளத்திலேயே இருப்பதற்கு நாம் பண்ணிய அனுஷ்டானங்கள் தான் என்ன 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 காரியம் செய்தோம்? உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய், தன் நெஞ்சிலே வந்து புகுவதற்கு வேண்டாம் அப்படிங்கறது தடுக்காமல் இருந்தோமே, அதுவே நாம் செய்த காரியம். புக வேண்டாம் புக வேண்டாம்னு அவனை தடுக்காமல் இசையாது இருப்பது அப்படிங்கிறது இல்லாமல் நாம் அவனை தடுக்காது இருந்தோமே, அதுவே பெருமுயற்சி. அதுவே பெருமுயற்சியாக அவன் நினைத்து கொண்டு நம்முடைய உள்ளத்திலே உளன் கண்டாய். அப்படிப்பட்டவன் தான் வெள்ளத்தின் மேயானும் வெள்ளத்தின் உள்ளானும் வெங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்று ஓர். சரி, வெங்கடத்து மேயான் அவனுடைய சாதனானுஷ்டானத்துக்கு பிரத்யக்ஷ பிரமாணம் இருந்தபடி பார். இது எப்படி ஒத்துக்கொள்வது? நாம் பண்ணின முயற்சி இதுதான், தடுக்காததுதான் அப்படின்னு சொல்றீரே, இதுக்கு பிரமாணம் உண்டான்னா திருப்பார்கடலிலே கண் வளர்ந்தருளினவன் அப்படின்னு பரமபதத்திலே இருந்தமையை சொல்றது. வெங்கடத்து மேயான் வெள்ளத்தின் உள்ளான்னா திருப்பார்கடலிலே பரமபதத்திலே இரு பரமபதத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடியவன். வெங்கடத்து மேயான்னா திருவேங்கடத்திலே பொருந்தி நின்றவன். மத்த அர்ச்சாவதாரங்களுக்கும் உபலட்சணமா சொல்றார். இருந்தும் நடந்தும் கிடந்தும் அப்படின்னு காட்சியளிக்கும் நிலைகளையும் எல்லாம் சொல்றார். நின்றது இருந்தது கிடந்தது வெக்கா நீள்நகர் எல்லாம் சொல்லி இப்படி ஒரு சேத்தனனுடைய நெஞ்சிலே நித்தியவாசம் செய்வதற்காகத்தான் இத்தனையுமே. பரமபதத்திலே இருக்கக்கூடிய இருப்பு, திருப்பார்கடலிலே எழுந்தருளி இருப்பது, நின்னது இருந்தது கிடந்தது எல்லா திவ்ய தேசங்களிலே இருப்பது எதற்காகனா இவனுடைய நெஞ்சிலே நித்தியவாசம் பண்ணுவதற்காகத்தான் உள்ளான். அப்போ இதை பெற்ற பின்பு, இவனுடைய நெஞ்சை நித்தியவாசம் பெற்ற பின்பு இடவகைகள் இகழ்ந்துட்டு இந்த இடமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எப்பொழுதும் இவருடைய நெஞ்சத்திலே எழுந்தருளியிருப்பானாம். இவனுடைய நெஞ்சு ஹிருதயம் இல்லை அப்படின்னா எனக்கு வாழ்வில்லை அப்படின்னு சொல்லும்படி பேர் உகப்போடு எழுந்தருளி இருக்கான். வெள்ளத்தின் உள்ளானும் வெங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான், நம்மை ரட்சித்து உளனாய் இருக்கிறபடி, நம்மை ரட்சித்தே உளனாய் இருக்கான் உள்ளான். ஓர் அப்படின்னா இவன் நம்மை ரட்சித்தே அவன் சத்தை பெறுகிறபடியை அனுசந்தித்தால் அப்படின்னா அவனை பார்த்து அஞ்சுவதோ எட்டாக்கணியோ அப்படிங்கிறத எல்லாம் நினைக்க வேண்டாம். நமக்கு எப்பொழுதும் நம்முடைய ஹிருதயத்திலேயே எழுந்தருளி இருக்கக்கூடியதான நீர்மை படைத்தவன் சௌசீல்ய சௌலபியங்களை காட்டும்படியாக அர்ச்சையிலேயும் திருவெங்கடத்திலே எளிதாக சுலபமாக சென்று நாம் நாடி அவனை பெறும்படியும் எழுந்தருளி இருக்கான். இதெல்லாம் எழுந்தருளி இருப்பது எதற்காகனா நம்முடைய ஹிருதயத்திலே வந்து நித்தியவாசம் பண்ணுவதற்காகத்தான். அப்படி அவன் நேரம் காலம் சமயம் எல்லாம் பார்த்திருக்கக்கூடிய சமயத்திலே இசைவது அப்படிங்கிறது இல்லைனாலும் கூட இசையாமல் இருப்பது தடுப்பது அப்படிங்கிறத செய்யவில்லை என்றாலே அந்த முயற்சியையே பெரு முயற்சியாக அனுஷ்டானமாக அவனை பெறுவதற்குன்னு நினைத்து கொண்டு அவன் நம்மை அனுகிரகிப்பான். அதனாலே நெஞ்சே பகவன் அனுபவத்திலே எப்பொழுதும் எனக்கு முற்பட்டிருக்கக்கூடிய நெஞ்சே, நீ அவனுடைய நாமங்களையும் அவனுடைய அடியார்களினுடைய நாமங்களையும் அவனுக்கு கைங்கரியமும் அவனுடைய அடியார்களின் கைங்கரியமும் செய்வதையே நீ குறிக்கோளாக கொண்டு செய்வாயாகன்னு தன் நெஞ்சுக்கு சொல்றது போலே பிறருக்கும் உபதேசமாக சொல்றார். அருமையான பாசுரம். அடியார்களினுடைய ஹிருதயத்திலே எப்பொழுதும் வீற்றிருப்பதையே தனக்கு பேர் உகப்பாக கொண்டிருக்கக்கூடியவன் எம்பெருமான் அப்படின்னு பக்த வச்சலன் பத்தராவி அப்படின்னு எல்லாம் எம்பெருமானுக்கு நாமம் சொல்றோம். அப்படி அடியார்களினுடைய ஹிருதயத்திலேயே எப்பொழுதும் வீற்றிருக்கக்கூடியவன் நம்முடைய ஹிருதயங்களிலும் எப்பொழுதும் எழுந்தருளி இருந்து நமக்கு அனுகிரகம் பாலிக்கட்டும் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.